Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திலே வாழ்த்துகிறேன். நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம், உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். ஒரு உண்மையான மனுஷன். இந்த உண்மையான மனுஷன், உண்மை என்ற வார்த்தைக்கு அர்த்தம் உள்ளவர்களை தேட முடியவில்லை. எதிலையும் உண்மையாக இருப்பதில்லை. அப்போ இந்த உலகம் ஒரு உண்மைக்காக காத்திருக்கிறது. ஒரு பொருளில் உண்மை இல்லை, பேச்சில் உண்மை இல்லை, நடக்கையிலே உண்மை இல்லை, நல்ல உறவுகளிலே உண்மை இல்லை, நண்பர்கள் மத்தியிலே உண்மை இல்லை. அப்போ உண்மையற்ற நிலை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு மனுஷன் அவர் ஒரு ஒழுக்கம், அந்த முழுமையான அந்த பரிபூர்ண ஆசீர்வாதத்தை அவரால் பெற முடியவில்லை. நீங்கள் ஒரு பரிபூர்ண நல்ல ஒரு உறவை, பரிபூர்ண நட்பை, பரிபூர்ண மேன்மையை, பரிபூர்ண உயர்வை அடைய வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாவற்றிலும் உண்மை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு நீதிமொழிகள் அங்கே பதிமூணு பதினேழு சொல்லுகிறது, உண்மையுள்ள ஸ்தானாதிபதி, அம்பாசிடர், எனக்காக ஒருவர் போய் நிற்கிறார்னா அவர் நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் செஞ்சார் உண்மை உள்ளவர். நான் என்னை நம்பி ஒருத்தர் ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா அந்த வேலைக்கு நான் உண்மையாக இருந்தால் நான் யாராக இருக்கிறேன்? ஒரு ஔஷதம், ஒரு ஹெல்த், ஆரோக்கிய மருந்து போல் இருக்கிறேன். அப்போ உண்மை இன்னைக்கு நிறைய பேர் இல்லை. ஏன் உண்மை இல்லைன்னா அதுக்கு எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது சொல்கிறது, ஆவின் கனி, ஆவின் கனி, நான் மாற்றப்பட்டிருக்கிறேன், மனம் திரும்பியிருக்கிறேன், இறைவன் என்னை பரிசுத்தமாக்கி இருக்கிறார் என்று அவர் சொல்கிற மனிதன் அவன் நீதியிலும் உண்மையிலும் அந்த ஆவின் கனியை விளங்க பண்ணணும். அவன் வாழ்க்கையில நீதியும் உண்மையும் இருக்கும். அதுதான் ஆவின் கனி. அப்போ உண்மை உள்ள ஒரு நட்பு, சிநேகம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒன்று சாமுவேல் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை படிக்கும் போது ஜோனத்தான் தாவீதை தன் உயிரை போல சிநேகித்தான். அவங்க நட்புல களமில்லை. ஒரு ராஜகுமாரா இருந்த போதிலும் ஆனால் தாவீதின் மேல் இருக்கிற நட்பு உண்மையான நட்பாக இருந்தது. அதே ரெண்டு சாமுவேல் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்துல தாவீதே சொல்ற, உன்னுடைய நட்பு, உன்னுடைய சிநேகம் அவ்வளோ உண்மையானது, ஒரு ஸ்திரீயினுடைய சிநேகத்தை விட சிறந்த நட்பாக. நிறைய பேர் நண்பர்களாலே கொலை செய்யப்பட்ட, நண்பர்களாலே ஒரு சில மக்களுடைய வாழ்க்கை அழிந்த, குடும்பம் அழிந்து போனது உண்டு. உண்மையில்லாத நட்பு, அதான் கூடா நட்பு கேடா முடின்றது போல. நீங்கள் நீதிமொழிகளை மீகாவில் ஏழு படித்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லுது, உன் சிநேகிதனை உன் வழிகாட்டி நம்பாதே என்று இருக்கும். இப்போ ஏன்னா உண்மை உள்ளவர்களை இன்னைக்கு நம்ம பார்க்க முடியவில்லை. உண்மை உள்ள மனுஷன் அவன் பரிபூர்ண ஆசத்தை பெறுவான். அது மாத்திரம் இல்ல, நம்ப நம்பகத்தன்மை இல்லாத நிலை. நீங்கள் மத்தேயு சுவிசேஷத்தில் நீங்கள் இருபத்தி ஐந்தாம் அதிகாரத்தில் படிக்கும்போது அங்கே பத்தொன்பதாம் வசனத்தில், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, நீ அநேகத்தின் பேரிலே அதிகாரி இருப்பாய். ஒரு எஜமான் தன்னுடைய இடத்துல வேலை செய்கிற ஒருவனை கூப்பிட்டு ஐந்து தாளந்தை கொடுத்து, நான் வெகு தூரம் வருகிறேன், போய் வருகிறேன், அதை விற்று வியாபாரம் பண்ணு. அந்த வார்த்தையை நம்பி அது கடினமாய் உழைத்து என்னை நம்பி கொடுத்தாரே என்று சொல்லி அவன் உழைத்து ஐந்தை பத்தாக மாற்றி உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே.
இன்னொருத்தனுக்கு ஒன்று கொடுத்தார். அந்த ஒன்றை கூட வியாபாரம் பண்ண முடியாம அவன் புதைச்சி வச்சான். கேட்டா, நீ தெளிக்காத இடத்திலே அறுக்கு சேர்க்கிறவரும் விதைக்காத இடத்துல அறுக்கிறமான மனுஷனுக்கு நான் அறிவேன். அப்போ அந்த எஜமான அவனை பார்த்து சொல்கிறார், மூன்று தீய குணங்கள் அவனுக்குள்ளே இருக்கிறது. ஒன்று, பொல்லாதவன், சோம்பேறி, பிரயோஜனமற்றவன். அநேகர் வாழ்க்கையில ஏன் ஒரு உண்மை இல்லைன்னா பொல்லாதவர்கள், குட் இந்த விக்கெட் சொல்றாங்களா, அவங்க மனசுக்கு நல்லதே தோன்றாது. ரெண்டாவது சோம்பேறி, உழைக்க மனம் இல்லாதவன். மூன்றாவது எந்த யூஸ் கிடையாது, அவங்களுக்குள்ள எந்த நல்ல குணங்கள் இல்லாத. இன்னைக்கு அநேகர் கெட்டவர்களாக, உண்மை இல்லாதவர்களாக போனதுக்கு என்ன காரணம்? இந்த மூணு கேட்டகரி. அவர் நம்முடைய வாழ்க்கையில உண்மையா இருக்க முயற்சி பண்ணி பாருங்கள். உண்மை உள்ள மனுஷன் அவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். உங்களுடைய சொல்லிலே உண்மையா இருக்கீங்களா? உங்க வாக்கிலே உண்மையா இருக்கீங்களா? நீதிமொழிகள் பதிவு சொல்லுது பதினஞ்சாம் அதிகாரத்துல, அவன் ஆணையிட்டதுல நஷ்டம் வந்தாலும் தவற மாட்டான். யாருக்குன்னா கொடுக்குறேன்னா கொடுத்துருங்க, இதை செய்யறேன்னா செய்யுங்க, நான் நிக்கிறேன்னா நில்லுங்க. நீங்க ஆணையிட்டா அந்த ஆணையை காப்பாத்துறதா நீ உண்மை உள்ள மனுஷன். உங்களை ஒருத்தர் நம்புறாங்களா, அவன் நம்பிக்கை துரோகம் பண்ணாத. உண்மை உள்ள ஸ்தானாதிபதியாயிரு. அத்தி மரத்தை காக்கிறவன் அதனுடைய கனியை புசிப்பான். நீ உன்னோட கொடுத்த ஒரு பொருளை தன் எஜமானை காக்கிறவன் அவன் கனம் அடைவான். நீ உங்களுக்கு கொடுத்த ரகசியத்தை காக்கிறியா? பொறுப்புல உண்மையா இருக்கியா? நீ செய்யற வேலைக்கு உண்மையா இருக்கியா? நீ வாங்குற சம்பளத்துக்கு உண்மையா இருக்கியா? அந்த உண்மை உள்ள மனுஷனை தான் பரிபூர்ண ஆசிரியர். பாருங்க, சம்பளம் ஆயிரம் ரூபாய் வாங்கினா அவங்க எழுநூறு ரூபாய்க்கு தான் செய்வாங்க, அதுல ஏமாற்றுவார்கள். எத்தனை பேர் அரசாங்க வேலையை உண்மையா செய்யறாங்க. ஒரு சிலருக்கு அந்த சம்பளத்துக்கும் அவங்களுடைய வேலைக்கும் சம்மந்தமே இருக்காது, உண்மையற்றவர்களாக இருப்பார்கள். எந்த வேலையா இருந்தாலும் உண்மையா இரு. நீ கணவனுக்கு உண்மையா இரு, மனைவிக்கு உண்மையா இரு, உன் பெற்றாருக்கு உண்மையா இரு, உன் பிள்ளைகளுக்கு உண்மையா இரு. உண்மை உள்ள குடும்பம், உண்மை உள்ள மனுஷன் அவன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான். உண்மையை வாழ முயற்சி பண்ணுங்கள். உண்மை ஒரு சில சமயத்துல கசக்கும், ஆனா உண்மை தோற்று போகாது. நீ உண்மையாயிருங்கள், ஒரு நாள் தோற்று போக மாட்டீர்கள். இந்த வார்த்தையின்படியே நீங்கள் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவீர்கள். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.